Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் நக்கீரனுடைய புலனாய்வுத்துறையுடைய மிகவும் புகழ்பெற்ற செய்தியாளரான பிரகாஷ் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் சகாயராஜ் அவர்களே வணக்கம்.
வணக்கம்.
ம்
இன்றைக்கு பத்திரிகையாளர் மத்தியில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய தேர்தல் என்பது வந்து ரொம்ப என்னன்னா இன்னைக்கு பெரிய பப்ளிக் அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு வந்து அந்த தேர்தல் வந்து நம்ம பார்க்குறோம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தேர்தல் நடத்துறதுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் வந்து போராட்டங்கள்லாம் சந்தித்து இந்த தேர்தலை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை நான் பதிவு பண்ணுறது நல்லாயிருக்கும் நல்லா இருக்காது அப்படின்றத விஷயத்தை தாண்டி பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ நீங்கள் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய யூனியன்ஸ் இருக்குது. பல யூனியன்கள் வந்து ரெக்கக்னிஷன் இல்லாமலே இருக்கும். அதில் யார் உறுப்பினராக சேர்றா, என்ன சேர்றா, என்ன. இப்போ நான் உங்கள் யூனியன் பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு, உங்கள் யூனியனை தவிர பாக்கி யூனியன்கள் எல்லாமே ஒரு ரெக்கக்னிஷனுக்குள்ளே போனதே கிடையாது, அரசோட அங்கீகாரத்துக்குள்ளே போனதே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் அமைப்புகள், யூனியன்கள் தாண்டி அமைப்புகள், அமைப்புகள்ன்ற ஒரு சென்ஸில் நம்ம வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைப்புகளில் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு ரெக்கக்னிஷனே யாருக்கும் கிடையாது, அங்கீகாரமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு அமைப்பும், எந்த ஒரு அமைப்பும் ஜனநாயகபூர்வமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பாக சென்னையிலேயோ தமிழகத்திலேயோ எங்கேயுமே இல்லை, செயல்படல.
செயல்படலாம்.
இப்போது ஊரெல்லாம் இருக்கும் press club. இப்போ திருச்சியில் இருக்கும் press club, கோயம்புத்தூரில் இருக்கும் பிரச்சனை, திருநெல்வேலியில் இருக்கும் பிரச்சனை, ப்ரெஸ் கிளப்ஸ் இருக்குது.
கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருநெல்வேலி.
இந்த press club எல்லாத்தையுமே ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடு என்பது தமிழக அளவில் கிடையாது. அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க, அவங்கள வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்குன்னு ஏற்பாடு இல்லை. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சி அமையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முரசொலி மாறனும் இன்னொரு ஆங்கில பத்திரிகையாளரும் சேர்ந்து தான் சென்னை ப்ரெஸ் கிளப்பை நைன்டீன் செவன்ட்டியில் வந்து ஆரம்பிக்கிறாங்க.
அந்த press club முதல் தலைவர் யாருன்னா முரசொலி மாறன் தான். அவர் வந்து உட்கார்றதுக்கும் அவர் வந்து அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் பேசுவதற்காகவும் உருவாக்கப்பட்டது தான் அந்த கிளப்பு. அப்போது ரெண்டு பத்திரிகை தான், ஹிந்து, மெயிலுன்னு. அப்போது மெயில் பத்திரிகையில் ஒருத்தர் தான் அவங்களுக்கு அவங்க வந்து இன்டராக்ட் பண்ணுறதுக்கும் ஆரம்பிக்கப்பட்ட இதுதான் இந்த பத்திரிகையாளர். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் தான் பத்திரிகையில் அதிகமாக இருப்பாங்க. குறிப்பாக பிராமணர்கள் அவங்க தான் வந்து அதிகாரத்தில் இருப்பாங்க. பத்திரிகைகளும் பிராமணர்கள் பத்திரிகை தான், அவங்க தான் ஓனராக இருப்பாங்க, அவங்க தான் ஆசிரியராகவும் இருப்பாங்க, அவங்க தான் நிருபராகவும் இருப்பாங்க.
அதிகம் இருந்தது
பத்திரிகை துறை என்பது கிட்டத்தட்ட ஒரு சாதிய அடக்குமுறையுடைய உச்சகட்டத்தில் இருந்த அந்த பீரியடு. அப்போது நம்மள நம்ம ஆட்கள் நான் பிராமின்ஸ் வந்து பெரிய அளவுக்கு புழங்கணும், நிற்கணும், வரணும், போகணுன்றதுக்காக முரசொலி மாறன் ஆரம்பித்த அமைப்பு தான் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்கிற press club.
பத்திரிகையாளர் மன்றம்.
ஆக்சுவலாக ஒரிஜினலாக அது press club. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் கில்டு வந்து பார்த்திங்கன்னா புதிதாக வரக்கூடிய பத்திரிகையாளர்கள் வந்து தங்களை தங்களை துறையில் ஈடுபடுத்தி கொள்ள பயிற்சி அளிக்கக்கூடிய அமைப்பாக தான் அது. அது இல்லாமல் M U J, Madras Union of Journalist, அது வந்து உங்களுக்கு வந்து சென்னையில் அமைஞ்ச முதல் ட்ரேட் யூனியன் அமைப்பு, தொழிற்சங்க அமைப்பு. அந்த தொழிற்சங்க அமைப்பு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தை தலைமை தாங்கி அது நடத்திச்சு. ஸோ அப்போ அந்த தொழிற்சங்க அமைப்பு பயிற்சி கொடுக்கக்கூடிய கில்டு, அதுக்கப்புறம் press club, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பாடி, எல்லாரும் வந்து சேர்ற மாதிரி இடங்கள் அப்படின்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து குறிப்பாக சில ஆங்கில ஊடகத்தை சார்ந்தவங்க அவங்கெல்லாம் தான் இது உறுப்பினர்களாகவும் இதுவாகவும் இருந்தாங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒரு எலெக்ஷன் வந்து ப்ரெஸ் கிளப்புக்கு நடக்குது. அந்த எலெக்ஷனில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த பாடி வந்து ப்ரெஸ் கிளப்புக்கான சட்டத்திட்டங்களை வகுக்குது. அந்த சட்டத்திட்டங்களை வகுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க எல்லாமே அந்த சட்டத்திட்டங்கள் அடிப்படையில் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்துடுறாங்க. இந்த பீரியடுக்கு நடுவில் புதிய கட்டடம் வந்து கட்டப்படுது. புதிய கட்டடம் கட்டப்பட்டது. அந்த முதல் டீம் வந்து ஃபார்ம் ஆனது. இது இந்த அடிப்படையில் வரக்கூடிய அந்த கால இடைவெளி கேப்பில் எல்லாத்துலேயுமே புகுந்து ஒரு டீம் வந்து முழுக்க முழுக்க ஆக்கிரமிச்சிருச்சு.
ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு வந்து சிவகுமார்னு ஒருத்தர், அவரும் ஹிந்து, அவர் வந்து அவர் வந்து ஜென்ரல் செக்ரட்டரியாக போட்டு அவர் ஆரம்பித்தார். அப்புறம் போ அவர் போகும்போது பாரதி தமிழன் சொல்லிட்டு உங்களுக்கு வட சென்னையில் ஒரு பத்திரிகையில் பொறுப்பில் இருந்த ஒரு பையன், அவரை வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவர் ப்ரமோட் பண்ணி விகடனுக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் அவர் அப்படியே ப்ரமோட் ஆகி தமிழ் இந்துவுக்கு போய் சென்னையில் இருக்க எல்லா பல்கலைக்கழகங்களையும் வாலண்டியர் உறுப்பினராகி போய் அதுவாக இதுவாக இதுவாகி போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய அளவுக்கு நின்னார். அப்போது ஜேக்கப்னு ஒருத்தர் சாதாரண ஒரு வெளியூர்லேருந்து வந்து அந்த இந்த டீமுக்கெல்லாம் உதவி பண்ணுற மாதிரி கொஞ்சம் பணிவாக அன்பாக பேசி அப்படிலாம் பண்ணுன்னா அவர் வந்து முக்கியமாக இப்போ மேனேஜர்ன்ற அளவுக்கு ஆகுறாரு. அப்புறம் இந்த அசத்துல்லான்னு ஒருத்தர், அவர் அங்கேயே தான் இருப்பார். அப்புறம் அன்பழகன் ஒருத்தர், அவர் எல்லாமே சேர்ந்து அன்பழகன் இன்னைக்கு போட்டி போடுறாரு ஒற்றுமை அணியாக.
ஒற்றுமை அணி.
ஒற்றுமை அணியில் பொருளாளராக போட்டி போடுறார் அண்ணன் எஸ்பி லட்சுமணன். அவர் எந்த பத்திரிகையிலையும் இல்லை, அவரே ஒரு பத்திரிகையை போட்டுக்கிட்டு அவர் இப்போ போட்டி போடுறாரு. அவர் இவங்க எல்லாமே ஒரு டீமாக இருந்து டோட்டலாக தேர்தலை நடத்துகிறாங்க. இவங்க வந்து சுத்தமாக தேர்தலை நடத்தலை. இதை எதிர்த்து இதை எதிர்த்து வந்து நான் நான் எம்யூஜே மோகன், இப்போ உங்கள் தலைவர் பதவிக்கு நிற்கிற சுரேஷ், ஹசீஃபு, மணிகண்டன், இப்படி நாங்கெல்லாமே ஒரு டீமாக நின்று தொடர்ந்து இதுக்கு எதிராக நின்று போராடிக்கிட்டே இருந்தோம்.
பல போராட்டங்கள் பார்த்தாச்சு.
அப்போது ஒரு கட்டத்தில் ஒரு தீர்ப்பு வருது. அப்போது சந்துருவை வந்து நீதியரசர் சந்துரு வந்து பொறுப்பாக போடுறாங்க, தேர்தல் நடத்த போடுறாங்க.
நீதியரசர் ஓய்வு பெற்ற
அதை எதிர்த்து அந்த சந்துருவை வந்து முழுக்க முழுக்க மிரட்டினது இந்த ஷபீர்னு இப்போ அந்த எதிரணியில் நிற்கக்கூடிய அந்த பையன். அதான் ஃபுல்லாக மிரட்டுறான் கம்ப்ளீட்டாக. இந்த ஷபீர் வந்து தீக்கதிர் ரிப்போர்ட்டராகி நக்கீரனில் இணையதளத்தில் வேலை செய்யும்போது நாங்கள்லாம் தூக்கி வளர்த்த பையன், நல்லா தெரியும் யாருன்றது நல்லா தெரியும். ஆனால் அந்த பையனுக்கு ஒரு பிரச்சனை நக்கீரனில் வந்த உடனே பாரதி தமிழன்லாம் வந்து அதுக்கு உதவுனாங்க. உதவி இது பண்ணி எல்லாத்தையும் பண்ணி இது பண்ணி கொண்டு வராங்க. அப்போது இந்த பையன் வந்து முழுக்க இவங்க ஆள் ஆயிடுறான். அன்பழகனுடைய யூனியன் இருக்குது, சென்னை பத்திரிகையாளர் சங்கம்.
அப்படி C U J, Chennai union of journalist, எம்யூஜேன்னு அங்கே இருக்கிறதுக்கு போட்டியாக இவர் சியூஜேன்னு ஆரம்பித்தார்.
ம்
அந்த சியூஜே உடைய இன்னைக்கு நிர்வாகி ஷபீர்,
ம்
இன்னைக்கு நிர்வாகி ஷபீர்.
நீதிக்கான கூட்டணி, நம்மளுடைய அந்த கூட்டணி என்பது வந்து இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர் மத்தியில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்க. வெற்றியை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் ஒவ்வொருத்தரும் இப்போ தலைவர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தினகரன் சுரேஷ் அவர் வந்து எப்படின்னா உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கிரைம் பீட் பார்க்கக்கூடியவர். சாதாரணமாக வந்து இந்த இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்து இன்னைக்கு வந்து எல்லா இதுலேயும் சரி, அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மற்ற அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களாலும் சரி, எளியான முறை எளிய முறையில் வந்து அணுகக்கூடிய ஒரு தலைவராக தான் நம்ம இப்போ பார்க்கலாம். அவர் தேர்ந்தெடுத்தான். அதுக்கடுத்தது ஆசிப்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆசிப் உங்களுக்கு தெரியும், இந்த ஆரம்ப காலத்துலேருந்து இதுவரை சரி அவர் மாற்றத்துக்கான ஊடகம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வைத்திருந்தாலும், ஆனால் அவருடைய குரலெல்லாம் எங்கே இருந்ததுன்னா தேர்தல் நியாயமான முறையில் நடக்கணும்னு. அதுக்கு வந்து நம்மளுடைய working journalist union of Tamil Nadu வந்து அவரோடு நம்ம கைகோர்த்து நின்னோம், அதை வந்து மறுக்க முடியாது. அதுக்கு அடுத்தது வந்து மதன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய சங்கத்தினுடைய மாநில இணைய துணைத் தலைவராக இருக்கார் அவர். அவரும் அவரும் பல கட்ட போராட்டங்களை வந்து கலந்துருக்காருன்னு சொல்லிட்டு அதுவும் உங்களுக்கு தெரியும். மணிகண்டனும் ஆசிப்போட ட்ராவல் பண்ணார். நெல்சன், இதில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தரமான ஆட்கள் அப்படின்னு தான் வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் பேசக்கூடிய அளவுக்கு இருக்குது. உங்கள் பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சுரேஷ் வேதநாயகம் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய முத்து. அவர் வந்து ஒரு பின்தங்கிய தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் ஏழை ஆசிரியர்களுக்கு மகனாக பிறந்து சென்னைக்கு வந்து எனக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக தெரியும். அவர் கிரைம் ரிப்போர்ட்டராக வந்து அவர் வந்து இப்படி கை நீட்டி இப்படி சம்பாதிக்க நினச்சிருந்தா இன்றைக்கி கோடிகளில் பல கோடிகளில் பொருளை பொருளக்கூடிய ஒரு பொருளக்கூடிய நபர்.
இன்னைக்கு பல கோடிக்கணக்கு அதிபர்,
இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸரில் எல்லாரையும், ஐபிஎஸ் ஆஃபீஸரில் எல்லாரையும், அரசியல்வாதிகளில் எல்லாரையும், எல்லாமே
ஐபிஎஸ் ஆபீசர், எளிய முறையில் வந்து அணுகக்கூடியவர்
எல்லாருமேயோடையும் தொடர்பு வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர், ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடியவர், வாய்ப்பிருந்தும் கரப்ட் ஆகாத ஜேர்னலிஸ்ட்.
ஜேர்னலிஸ்ட். இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம்னா அவ்வளோ பெரிய செல்வாக்கு படைத்தவர் வந்து நம்ம பத்திரிகையாளர் மன்றத்தில் வந்து தலைவராக நமக்கெல்லாம் பணி செய்ய வர்றது வந்து உண்மையிலே நம்ம எல்லாம் வரவேற்போம்.
அதுதான் நமக்கு ஒன்று. அசீஃப் வந்து போராளி, அசீஃப் வந்து போராளி. அதாவது சுயநலம் இல்லாத ஒரு போராளி. மாற்றத்திற்கான ஊடக மையம்னு அவரோட அணியை வந்து இன்றைக்கி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாதான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் அவர் வந்து எம்யூஜே மோகன், மறைந்த மோகன், நான் எல்லாரும் வந்து போராடணும். அங்கே வந்து தேர்தல் நடத்துறதுக்காக போராடணும். அப்போ வந்து எங்கள் கூட தளபதியாக நின்ன ஒரே பையன் அசீஃப், ரைட்டுங்களா? அதே அசீஃபுக்கு இணையாக நின்னது ஜெயா டிவி மணிகண்டன் வச்சுக்கோங்களேன். அப்படி அப்புறம் உங்கள் நீங்கள் எங்கள் கூட நின்று நீங்கள் உங்களுடைய தளபதியான ஜே மதன், அவரும் ரொம்ப விவரமான ஆள், ரொம்ப நிறைய டீட்டெயில்குள்ளே போகக்கூடிய ஆள். இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்து எந்த கேஸ் ஃபைல் ஆகுது, எப்படி ஃபைல் ஆகுது, அதோட பேக்ரவுண்டு என்ன, என்ன டீட்டெயில்னா ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் மதன். உங்கள் யூனியனுடைய பிரதிநிதியாக வர்றது, மாநில துணைத் தலைவராக இருக்கார், உங்கள் யூனியனுடைய பிரதிநிதியாக வர்றாரு.
மாநில துணைத் தலைவராக இருக்கார்.
நெல்சன் ஜே ஜேவியர் வந்து இப்போ நீங்கள் பாண்டே, பூண்டே, கேண்டே எல்லாம் சொல்கிறீங்களா, அவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஆங்கராக இருந்து அவர் வந்து மிக சிறந்த பணியாற்றினவர்.
சரி. ரெண்டாவது உலக அந்த பத்திரிகையாளருடைய மாநாட்டில் வந்து இந்தியாவில் வந்து நான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவனாக அவர் தேர்வு செய்யப்பட்டார்.
அதே மாதிரி சுந்தர பாரதி,
பெண்களுக்கான அமைப்பில் வந்து அவங்க ஒருங்கிணைத்து ம்
செல்வா செல்வா பாரதி செல்வான்னு பேர், சுந்தர பாரதி.
ம் ம்
நான் இப்போ அப்போ தான் பார்த்தேன் பேரை ஃபில் பண்ணும்போதான் சுந்தர பாரதி அப்படின்னு.
ம்
அதாவது பெண்களுக்கான அமைப்புகளில், முற்போக்கான இயக்கங்களில் இப்போது அவங்க அணியில் சொல்கிறாங்க இல்லையா, சிபிஎம்ல ஒருத்தரை நிற்க வச்சாங்க.
ம் ம்
இங்கே வந்து சிபிஎம், அதே சிபிஎம் சேர்ந்த செல்வாவோட மனைவி தான் அவங்க.
ம் ம்
இப்போ அதே மாதிரி நிர்வாக குழு உறுப்பினர் செல்வம்ன்றவர் வந்து மாற்றத்துக்கான ஊடக அணியில் வந்து மிக மிக பெரிய போராட்டங்கள் இருக்கு.
ம் ம் ம்
தம்பி ஸ்டாலின், அவன் அவனை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செக்ரட்டரியேட் ப்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல மிக நேர்மையாக நல்லவனாக தன்னுடைய கடமையை ஆற்றி பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் எடுத்தவன், இதழியலையும் நல்ல பேர் எடுத்தவன்.
ம்.
அதே மாதிரி அகிலா ஈஸ்வரன் ஃபோட்டோகிராஃபர், அந்த
ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்திலிருந்து கனவோடு வந்த ஒரு பெண்,
அழகு பெண்ணு, சின்ன பொண்ணு. அந்த பொண்ணுக்கிட்ட நமக்கு பிடிச்சதே வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய அதோட தன்மை. இன்னொன்று வந்து பெண்கள் ஃபோட்டோகிராஃபராக வர்றதுன்றதே பெரிய விஷயம்.
மிக அரிய விஷயம் தான் அது.
அதனால் அந்த அம்மா வந்திருக்காங்க அப்படின்றதுனால அங்கே ஹிந்துவில் தான் ஓட்டு அதிகம். ஆர்கே வந்து ஒரு பொய் சொல்லிகிட்டு இருக்காரு, ராம் வந்து என்னை நிற்க வச்சாரு போனார். ஏன் அந்த பொய்யை அவர் சொல்கிறாருன்னா ஹிந்துவில் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக.
ஓட்டு கிடைக்கின்றது.
அந்த ஓட்டை வந்து முறியடிக்கிறதுக்காக அகிலா ஈஸ்வரன் வந்து பெரிய அளவுக்கு இருப்பாங்க. அங்கே ரம்யா கண்ணன் உட்பட பல டீம் வந்து நமக்காக வேலை செய்யுது. பாலிமர் டிவி பழனிவேலு, அவனை பற்றி சொல்லவே வேணாம், ஓடிக்கிட்டே இருப்பான்.
தம்பி பழனி
பெரிய ரொம்ப ஆக்டிவான ஜேர்னலிஸ்ட்டு. அதே மாதிரி ஏஎன்ஐயில் விஜயகோபால். இந்த டீம் எல்லா எல்லார் மேலேயும் நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், ஒரு குற்றச்சாட்டு. இவங்கெல்லாம் ஃபீல்டில் தானே இருக்காங்க. ஷபீர் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டு வருது, எவ்வளோ கொள்ளையடிச்சான்னு வருது, எவ்வளோ கொள்ளையடிச்சதுக்கு துணை போனான்னு வருது. இன்றைக்கும் கொள்ளையடித்த அதே அன்பழகன் யூனியனுடைய நிர்வாகின்றது வருது, அதே டீமோட நிற்கிற ஆளுன்றது வருது. ஷபீர் மேலே, ஆர்கே மேலே வருது, இல்லைங்களா? எஸ்பி லட்சுமணன் மேலே இருபத்தஞ்சி வருஷமாக தேர்தல் நடத்த போது முருகேசன் அவங்க கூடவே வரக்கூடிய ஒரு ஆளில் ஒருத்தர், இப்படிலாம் வருது.
தேர்தல் நடத்தாம அவர் கூட இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த டீம் மேலே ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டு உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு குற்றச்சாட்டு என் செல்வா மேலே, சுந்தர பாரதி மேலே சொல்ல முடியுமா? என் மதன் மேலே சொல்ல முடியுமா? மதன் எத்தனை வருஷமாக இருக்கார் கோர்ட் பீட்டில்? கை நீட்டினோன்னா எவ்வளோ நீட்டி இருக்கலாம்.
கண்டிப்பா
அங்கே கை நீட்டியே புகழ்பெற்ற பலர் இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளே மதன் வரானா, நெல்சன்னு, மணிகண்டன், அசீஃபு, சுரேஷ் வேதநாயகம்.
சுரேஷ்
சுரேஷ்லாம் நினச்சானா மல்டி மில்லியனராக வாழ்ந்துருக்கலாம், ரைட்டுங்களா?
அவருக்கு இருக்கிற தொடர்புக்கு அதுக்கு
ஒரு ஏழை ஏழை ஒடுக்க குடும்பத்தில் பிறந்து அதுலேருந்து மேலே வந்து நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிகர், ரைட்டா? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரோட கிளப்புன்றதை மாற்றி அமைக்கக்கூடிய இன்னொரு
முகம்,
இன்னொரு முகம் இந்த முகம், ரைட்டா? கருப்பாக இருக்கிறவனெல்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம்னு நாமம் போட்டுட்டு பஞ்சகஞ்சம் கட்டிட்டு திவ்யமாக வர்ற கிளப்புக்குள்ள ஒரு கண்ணங்கரீல்னு ஒருத்தன் கிராமத்துலேருந்து வந்தவன், அவன் இவ்வளோ பெரிய ஆளாக ஒரு தலைவராக வர்றதுக்கான ஒரு விஷயம். அசீஃப் இஸ்லாமியர் போராளி, எம்யூஜே மோகன் எப்படி போராடினாலும் அதே மாதிரி தான். அப்புறம் மணிகண்டன் அசீஃபோட கூடவே நிற்கக்கூடியவர், நெல்சன் மதன், சுந்தர பாரதி, செல்வம், ஸ்டாலின், அகிலா ஈஸ்வரன், பழனிவேல், விஜயகோபால்.
இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அதிக எவ்வளோ எண்ணிக்கையில வந்து அவங்க வந்து வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஆப்போசிட் டீம்லாம் வந்து இப்போ இவர் கூட சொன்னார் ஒருத்தர், நம்ம கூடவே கே கேம ஆ ஆ ஆர்கே அசி இவ ஷபீர் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கேஸ் பேக்கு திருட்டு பையன். அதுக்கு வந்து உங்களுக்கு வெற்றி. நீங்கள் ஓட்டு கேட்டே போகும்போது என்ன பண்ண முடியும்? இந்த தேர்தலுக்கு காரணமாக இருபத்தஞ்சி வருஷமாக தேர்தல் நடத்தாதவனுங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டால் போவானுங்க அவனுங்க. அதுக்கான வாய்ப்பே இல்லைல்ல. இவங்களுக்கெல்லாம் முகமே கிடையாது. ஓட்டு கேட்டு போவதற்கான தகுதியே கிடையாது இவங்களுக்கெல்லாம். இவங்க எப்படி அப்படியா ஓட்டு கேட்டு போக முடியும் உங்களால்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த டீம் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ போயிட்டுருக்கு, ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இந்த டீமோட ரீச் முன்னாடி அவங்களால நிற்கவே முடியாது.
ஸோ எளிதான வெற்றி பெறக்கூடிய அந்த நீதிக்கான கூட்டணிக்கு வந்து முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறது தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம். அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் வந்து இந்த பதினோரு பேரும் வந்து வெற்றி களத்தில் இருக்காங்க. வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு இரவு பகலாக வந்து உழைச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து எங்கள் சங்கத்தை சார்பில் உழைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மூத்த பத்திரிகையாளராக நீங்கள் இருந்து இந்த இந்த குழுவை நடத்தி எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோடு இணைந்து பல்வேறு ஆலோசனைகள் சொல்லி உண்மையில் இந்த குற்றவாளிகளை வந்து அந்த முகத்தை கிழித்தெறிந்து இந்த பதிவு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக வந்து பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து கேள்வி கேட்பவர்கள் மட்டுமல்ல, சிந்திக்கக்கூடியவர்களும். அதனால் அவர்கள் நிச்சயமாக சிந்தித்து இந்த நீதிக்கான கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்று நாம் நம்புவோம். அடுத்த வெற்றி கனியோடு உங்களை நான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நாங்கள் பட்ட காயங்கள், ரணங்கள், முன்னேர்கள் முதியவர்கள் என்று சொல்லப்படு சொல்ல சொல்லப்படுபவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பட்ட ரணங்களும் வலிகளும் இரத்தங்களும் காயங்களும் தான் பின்னியர்களாக வரக்கூடியவர்களுக்கு உரமாக அமைகிறது. எங்கள் பிணங்கள் விழுந்த மண்ணிலிருந்துதான் நல்ல செடிகளும் முளைக்கின்றன. அதுபோல எங்கள் அனுபவத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் இந்த அணியை வெற்றி பெற வைக்க வேண்டுகிறோம். எனக்கு தெரிந்து இந்த அணி வெற்றி பெறுவதை தவிர வேறு வழி இல்லை, வேறு வாய்ப்பும் இல்லை. ஆகவே உங்களது சங்கமும் இணைந்து போராடும் இந்த நீதிக்கான கூட்டணி நிச்சயம் வெற்றிக்கான கூட்டணி என சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.